அந்நிய ஆண்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறாங்க இந்த நிலைமை எங்கட முஸ்லிம் பெண்களுக்கு வந்திக்கிறதுனால தான் இன்னைக்கு எங்கட சமுதாயத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுல ஒரு வாப்பா ஒரு மகள ரேப் பண்ற நிலைமையும் ஒரு மகன் உம்மவர் ரேப் பண்ற நிலைமையும் வந்திக்குது இதுக்கெல்லாம் காரணம் என்ன எங்கட டிரஸ் கோட் வந்து வெளிய போக்கிட்டு இன்னைக்கு எப்படி போறோம் மேக்அப் பண்ணி பவுடர் பூசி லிப்ஸ்டிக் பூசி ஐப்ரோஸ் பூசி அப்படி போறோம் ஆனா கேட்டா சொல்லுவாங்க நான் நான் அபாயத்தை உடுக்குறேன் நான் அந்த காலத்துல இருந்து அபாயத்தை உடுக்குறேன் அப்படி சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு அபாயம் எந்த நிலைமையில வந்திக்குது ஒரு ஆள் பிளேன் அபாய உடுத்த சொன்னா ஒரு நாளும் ஷெய்தான் சொல்ல மாட்டான் நீங்க இதை உடுக்க வானம்ன்ற ஒரு நாளும் எங்களுக்கு ஷெய்தான் சொல்ல மாட்டான் அவன் எப்படி சொல்லுவான்டா இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்டோன் வந்தா நல்லைக்குமே ரெண்டு நூல் ஒர்க் வந்தா நல்லைக்குமே அப்படித்தான் ஷெய்தான் எங்களை வலிக்குவான் அப்படி வந்து வந்து இன்னைக்கு அபாயா எந்த நிலைமையில வந்திக்குதுன்னு சொன்னா சாரியா பாயாவாம் ஃப்ராக் ஸ்டைலா பாயாவாம் டிரான்ஸ்பேரன் மெட்டீரியலா பாயாவா புஷ் அப்பா பாயாவாம் அப்படி அந்த நிலைமையில அபாயா இன்னைக்கு சீரழிஞ்சு கொண்டிருக்குது என்ன இந்த புஷா பபாயா பாரு என்ன ரசூல சொல்லிக்க எங்கள்ட உடம்பு ஷேப் விளங்காத மாதிரி நாங்க உடுக்க சொல்லி ஆனா இந்த புஷா என்ற பேர்ல ஒவ்வொரு பெண்ணையும் அதை ஒவ்வொரு பெண்ணும் உடம்பு ஷேப் அப்படியே விளங்குது கையை எடுத்தோம்னு சொன்ன என்ன கை பொடலங்க மாதிரி அந்த ஷேப் அப்படியே அச்சு அடிச்ச மாதிரி விளங்குது இதான் எங்களுக்கு இஸ்லாம் காட்டி தந்திக்குது இவங்க உடுத்து போறதுல அந்த பாவத்தை சுமக்குறது மட்டும் இல்ல இன்னொரு ஆணை அத கவரை வச்சு இன்னொரு ஆண் வலிக்கேட்டுல போறேன்னா அந்த பாவத்தையும் சேர்த்து இவங்க சுமந்து கொண்டு போறாங்க இது வந்து உடுக்கிற ஆட்களுக்கு மட்டும் இல்ல இத தைக்கிறவங்க இத விக்கிறவங்க உத்தரும் பதில் சொல்லித்தான் ஆகணும் மல்லாட இடத்துல ஒரு நாள் விக்கிறவங்களோ தைக்கிறவங்களோ அவங்கட பிள்ளைக்கோ அவங்கட மனைவிக்கோ உடுப்பாட்டவே மாட்டாங்க எங்கட உடம்ப கணவனுக்கு மட்டும் தான் எங்களுக்கு நாங்க காட்டணும் அப்படி காட்டாம அன்னி ஆண்களுக்கு காட்டுறதால தான் இன்னைக்கு சமுதாயத்துல இவ்வளவு பிரச்சனைக்கு நாங்க மூஞ்சி கொடுக்குறோம் இந்த மகரமான உறவுகள் இடையில இன்னைக்கு இந்த நிலைமைன்னு சொன்னா அர்ஜுனபி உடைய நிலைமையை நாங்க கேட்கவா வேணும் பாருங்க முந்தி காலத்துல வந்து உடுப்பு உடுக்கல்ல ஐப்பொற அவங்க என்ன செஞ்சாங்க அவங்க இலக்கொலையால அவங்க ஒவ்வொரு அவுரத்தையும் மறைச்சாங்க அப்படி ஐப்பொற புடவையால மறைச்சாங்க அந்த லெவல்ல வந்து வந்து டாப் லெவல்க்கு வந்துச்சு கவர் ஹிஜாபுடைய வாழ்க்கை வந்துச்சு ஆனா இன்னைக்கு வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா துண்டு துண்டு துண்டா குறைஞ்சு கொண்டு போகுது அப்ப யோசிச்சு பாருங்க உடுப்பு இல்லாம மிருகத்தை போல சுத்துறதா எங்களுக்கு ஃபேஷன் அதான் ஃபேஷன் அந்த அந்த நிலைமை எங்கட பெண்களுக்கு வராம அல்லா பாதுகாக்கணும் பெண்கள்ண்டா இப்படின்னு சொன்னா மாணிக்கம் மாதிரி